Hello friends, welcome to Mama with Annakkili YouTube channel. நம்மளோட 30 days weight loss சேலஞ்சில் இன்றைக்கி வெற்றிகரமாக Day-5ல இருக்கும். எல்லாரும் கரெக்டாக டயட் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்களா அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் ரொம்ப சூப்பராகவே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் உங்களோட வெயிட் இப்போ எவ்வளோ இருக்கீங்க, இந்த 4 நாளில் எவ்வளோ குறைஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. 4 நாளில் எல்லாம் கண்டிப்பாக வெயிட்டு குறையாதுங்க. நம்மளோட பாடி இப்போ தான் வந்துட்டு அந்த வெயிட் லாஸுக்கு வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருக்கும். உடனே வந்துட்டு ஒரு 5 கிலோ 10 கிலோ அப்படிங்கிறது குறையாது. 40 நாளில் நான் வந்துட்டு 6 கிலோ குறைச்சிருந்தேன் அப்படின்னா அந்த 40 நாளில் என்னோட வாட்டர் கண்டென்ட் அதிகமாக குறைஞ்சிருக்கும். இதுக்கு மேலே குறைய போகிறது எல்லாமே என்னோட ஃபேட்டு தான் வந்து குறையும். அங்கங்கே இருக்கிற கொழுப்புகள் தான் வந்து இனிமேல் கரைய ஆரம்பிக்கும். வாட்டர் கண்டென்ட் அளவுக்கு ஃபேட் வந்து கடகடன்னு சீக்கிரமாக குறைஞ்சிருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக குறையாது. ஏன்னா நம்ம வருஷ கணக்கில் ஏற்றி வச்ச கொழுப்பு அதெல்லாம் வந்துட்டு உடனே வந்து ஒரு நொடியில் குறைஞ்சிரும், நான் ஸ்லிம்மாக சூப்பராக ஆயிடுவேன் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. கொஞ்சம் வெயிட் பண்ணணும், கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ணணும். இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு 2.5லேருந்து 3 கிலோ வரைக்கும் தாராளமாக வெயிட் லாஸ் பண்ணலாம். ஒரு 3 கிலோ மாதத்துக்கு வெயிட் லாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா 10 மாதத்துக்கு பாருங்கள் 30 கிலோ வெயிட் லாஸ் பண்ணிடலாம். நமக்கு ஒரு மாதத்துக்கு 3 கிலோ தானா 2 கிலோ தானா அப்படின்னு நம்ம சாதாரணமாக நினைப்போம். ஆனால் 10 மாதத்துக்கு கணக்கு பண்ணும்போது நம்ம ஒரு 10 மாதம் கழித்து வெயிட் லாஸில் இல்லை அப்படின்னா அதே வெயிட்டில் தான் நம்ம இருப்போம், அதே உடம்போட தான் இருப்போம். அதே நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு 30 கிலோ குறைச்சி 30 கிலோவை விடுங்க, ஒரு 20 கிலோ குறைஞ்சாலே நம்ம எவ்வளோ லைட்டாக ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? அந்த ஒரு ஹாப்பினஸ் நம்மளுக்கு இருக்கும். அதுக்காகவாது நம்ம கரெக்டாக வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணணும். இன்றைக்கி ஃபாலோ பண்ணோம், ஒரு மாதிரி கிரேவிங்ஸ் இருந்தது, ஒரு சாக்லேட் சாப்பிட்டோம், கேக்கு சாப்பிட்டோம், அந்த மாதிரி இருக்கவே கூடாது. வெயிட் லாஸை பொறுத்தளவில் ரொம்பவே வந்துட்டு கண்ட்ரோல் வந்து ரொம்ப அவசியம். இன்றைக்கி நான் வந்துட்டு ராகி சேமியா இதை தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். மேக்ஸிமம் வந்துட்டு மைதாவில் செஞ்ச ஃபுட்டு, அப்புறம் ரைஸில் செஞ்ச ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. பாப்பா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரி ஷேக்காய் ஷேக்காய் தான் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மாமா வந்து ஊருக்கு போயிருக்காங்க, நைட்டு தான் வருவாங்க. அதனால் இன்றைக்கி பாப்பா தான் எடுத்துகிட்டு இருந்தா. அக்கா பொண்ணு ரூமில் உட்காந்து படிச்சுட்டு இருந்தா, அதனால் அவளும் வீடியோ எடுக்க வரல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் வந்துட்டு ராகி சேமியா இதுதான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு. பசங்களுக்கெல்லாம் வந்துட்டு இதில் தேங்காய் பூ போட்டு நாட்டு சக்கரை போட்டு கொடுத்துருவேன். எனக்கு வந்து நான் அப்படியே வந்து ஏதாவது கடுவுளுந்தம் பருப்பு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் தாளித்து கொஞ்சம் காரசாரமாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தேங்காய் சட்னி வந்து எடுத்துப்பேங்க. ஏன்னா நம்ம மேக்ஸிமம் வந்து ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கேட்குறாங்க, என்னால் வந்து ஒயிட் சுகர் கண்ட்ரோல் பண்ணிட்டேன், நான் அதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன், தேன் எடுத்துக்கிறேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. எந்த ஒரு சுகராக இருந்தாலும் டயட்டில் கண்ட்ரோல் பண்ண தான் வேணும். சுகரை நம்ம கண்ட்ரோல் பண்ணினா மட்டும்தான் வெயிட் லாஸ் வந்து நம்மளுக்கு ஆகுறது வந்து கண் கூட தெரியும். ஏங்க சுகரில் தானே வெயிட் இருக்குது, நம்ம நாட்டு சக்கரை எடுத்துக்கிட்டா என்ன, தேன் எடுத்துக்கிட்டா என்ன, அதெல்லாம் நேச்சுரல் தானே அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ வர்ற நாட்டு சக்கரை தேன் எதுவுமே வந்து ஒரிஜினல் நேச்சுரல் கிடையாதுங்க. எல்லாமே வந்துட்டு கெமிக்கல் தான், எல்லாத்துலேயுமே கலப்படம் தான். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இனிப்பு எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து வெயிட் லாஸ் வந்து ஆகவே ஆகாது. அதுக்கு நம்ம ஒரு பீஸ் கேக்கு சாப்பிட்டுட்டு போயிடலாம், நல்ல ஒரு பால்கோவா மைசூர் பாக்குன்னு எடுத்து சாப்பிட்டுட்டு போயிடலாம். அதுவும் ஒன்று தான், ஒரு நாட்டு சக்கரை ஒரு ஸ்பூனு கலந்து சாப்பிட்றதும் ஒன்று தான். அதாவது எல்லாமே கெமிக்கல் தான் சொல்கிறேன், ஒரிஜினலே கிடையாது. ஒரிஜினல் உங்களுக்கு கிடச்சிச்சு, உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து காய்ச்சி கொடுத்தாங்க, அதாவது இந்த கருப்பட்டி எல்லாம் பனை மரத்துலேருந்து எடுத்து காய்ச்சி கொடுப்பாங்கல்ல, எங்கள் ஊர் கிராமத்தில் அந்த மாதிரிலாம் காய்ச்சி கொடுப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு காய்ச்சி கொடுப்பாங்க அப்படின்னா நீங்கள் அதில் வந்து ஒரு ஸ்பூன் போடுற இடத்துல ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நாளடைவில் அந்த அரை ஸ்பூனை கால் ஸ்பூன் ஆக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு சாதாரணமாக பழகிடும். நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ராகி சேமியாவும் கூட தாளித்து தேங்காய் சட்னி தாங்க எடுத்துக்கிட்டேன். இதுதான் மார்னிங் என்னோட பிரேக்ஃபாஸ்ட். அப்புறம் நேற்று ஒரு ஹேர் கேர் வீடியோ வந்து போட்டிருந்தேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். நல்ல ரிசல்ட் இருக்குங்க. நான் எனக்கு இருக்கிறது கம்மியான முடி தான், ஆனால் இதையுமே வந்து கொஞ்சம் நான் பாதுகாத்துப்பேன். ஏன்னா அடிக்கடி வந்து நம்ம டயட்டில் இருக்கோம், ப்ரோட்டீன் அதிகமாக எடுத்துக்க மாட்டோம், கொஞ்சம் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறோம் அதிகமாக அப்படிங்கிறதுனால பாடி வந்து ஓவர் ஹீட் ஆகி இந்த மாதிரி வந்து ஹேர் ஃபால் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வெயிட் லாஸ் பண்ண பிறகு முடியுமே கொட்டிடுச்சு அப்படின்னா ஏதோ சீக்கு வந்து நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணது மாதிரி ஆகிடும். உங்களுக்கு சுகரா, உங்களுக்கு எதுவும் வேறு ஏதாவது உடம்புல பிரச்சனையா அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த கேள்விகளுக்கு இடம் கொடுக்காத அளவுக்கு நம்ம வெயிட் லாஸும் பண்ணணும், அதே நேரத்தில் நம்மளோட ஸ்கின் கேர் அப்புறம் வந்து ஹேர் கேரையும் நம்ம வந்து பண்ணிக்கணும். அதுக்கான வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஈவினிங் வந்துட்டு மாமா ஒரு டீ போட்டு கொடுத்தாங்க. ஸ்ட்ராங்காக ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே கார்ட்டூன் சேனலுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். மத்தியானம் என்னங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா, மத்தியானம் இன்றைக்கி நான் எதுவுமே சாப்பிட்லங்க. ஏன்னா அக்கா பொண்ணு ஊர்லேருந்து வந்திருக்கான்னு சொன்னேன்ல, நாளைக்கு அவள் காலேஜுக்கு போகிறா. அதனால இன்றைக்கி வந்துட்டு நைட்டு ஹோட்டல் போகலாம் அப்படிங்கிறத மாதிரி பசங்கள்லாம் சேர்ந்து பிளான் பண்ணியிருக்காங்க. சரி ஓகே, நைட்டு ஹோட்டல் போய் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுக்கலாம், மத்தியானம் எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானம் கொஞ்சம் வெள்ளரிக்காய், அப்புறம் கொஞ்சம் ஒரு ஏதோ வாழைப்பழம் அது இதுன்னு இருந்தது. வாழைப்பழம் டயட்டில் சாப்பிடக்கூடாது, ஆனால் கொஞ்சம் பசி எடுத்துச்சேங்கிறதுக்காக ஒரே ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டேன். அப்புறம் வந்து ஒரே ஒரு கொய்யாப்பழமோ ஏதோ ஒன்று சாப்பிட்டேன்னு நினைக்கிறேன். ஆமாம் சாப்பிட்டேன். ஈவினிங் வந்துட்டு ஒரு கிளாஸ் டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு பெரிய சோளம், நல்லா பெரிய ஸ்வீட் கார்ன் தான் இது, மக்காச்சோளம் கிடையாது. மேக்ஸிமம் மக்காச்சோளம் சாப்பிட்றது டயட்டில் நல்லது. நமக்கு அந்த டேஸ்ட்டு ரொம்ப பழகலை அப்படிங்கிறதுனால ஸ்வீட் கார்ன் தான் சாப்பிட்டேன். நைட்டு வந்து ஹோட்டல் வந்தாச்சுங்க. பசங்க வந்து அஸ் யூஷுவல் இப்போ ஹோட்டலுக்கு வந்தாலே தெரியும்ல, சிக்கன் நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணுவாங்க, பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, அப்புறம் வந்துட்டு சிக்கன் அது இதுன்னு ஆர்டர் பண்ணாங்க. நானும் மாமாவும் வந்துட்டு அந்த ஐட்டங்கள் எதுவுமே எங்களுக்கு வேண்டாம், எனக்கு தோசை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் வாங்கி வச்சுக்கிட்டேன். ஆனாலும் மாமா வந்து சிக்கன் நூடுல்ஸில் லைட்டாக ஒரு ஸ்பூன் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தாரு. நான் அது கூட பார்க்கலங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். ஏன்னா அந்த மனுஷன் ஒரு 5 கிலோ தான் குறைக்கணும், நம்ம 45 கிலோ குறைக்கணும். அதுக்கு நம்ம டேஸ்ட் பார்க்கலாமா? நோ நெவர் அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு சிங்கிள் தோசை வாங்கிக்கிட்டேன். அப்புறம் அதில் கொடுத்த சட்னி, சாம்பார் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கிட்டேங்க. புதினா சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இது மட்டும் போதுமாப்பா, நீ காலையிலேருந்து வேறு எதுவுமே சாப்பிடல, ப்ரோட்டீன் ரொம்ப கம்மியாயிடும் உனக்கு, கொஞ்சமாவது வேறு ஏதாவது எடுத்துக்கோ அப்படின்னாங்க. சரி அப்போனா சிக்கன் மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். சிக்கன் தந்தூரி மாமா ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதோட அதையும் சேர்ந்து சாப்பிட்டேன். பாப்பா வந்து அக்கா பொண்ணு அந்த பக்கம் உட்காந்துருந்தா, அதனால தான் அதை டக்குன்னு கட் பண்ணிட்டேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்புறம் வந்து சிக்கனுமே வந்திருந்தது. ஆளுக்கு ஒரு பீஸ் அதுலேயுமே வச்சுக்கிட்டு இன்றைக்கி நைட்டு வந்து டின்னரை சூப்பராக முடிச்சாச்சுங்க. இந்த மாதிரி என்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சரி, இப்போ காலையில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், அங்கே நல்லா சாப்பிட்ணுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நைட்டு சாப்பாடை ஸ்கிப் பண்ணிடுங்க. இல்லை நைட்டு வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், நைட்டு வந்து எங்கேயாவது கொஞ்சம் பார்ட்டி மாதிரி இருக்குது அப்படின்னா மத்தியான சாப்பாடை ஸ்கிப் பண்ணிடுங்க. அதுக்கு பதிலாக ஃப்ரூட்ஸ் ஏதாவது எடுத்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ், கேரட்டு, குக்கும்பர் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் டயட்டை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா இடத்துலையுமே நம்ம சாப்பாடை கண்ட்ரோல் பண்ண முடியாது. முக்கியமான இடங்களுக்கு நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு போகும்போது இல்லைங்க நான் டயட்டில் இருக்கேன் வேண்டான்னு சொன்னால் ஒரு மாதிரி பார்க்க தான் செய்வாங்க. அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளோட வெயிட் வந்து நமக்கு தான் தெரியும். நம்ம வெயிட் லாஸ் ஜேர்னியில் ஸ்ட்ரிக்டாக இருக்கோங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் ரிலேட்டிவ்ஸ்க்கு தெரியாது இல்லையா? அதனால் நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணி நம்ம டயட்டை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்றைக்கி இதை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி தான் நான் எங்கேயாவது வெளியில் போகும்போது டயட்டை பேலன்ஸ் பண்ணிப்பேன் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளை மாதிரி குண்டாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.